சிம்பன்சிகள் குறித்த பல அரிய தகவல்களை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய உலகின் மிகவும் பிரபலமான விலங்கியல் நிபுணர்களில் ஒருவரான ஜேன் குடால் தனது 91வது வயதில் வயது முதிர்வு காரணமாக காலமானார். ஜேன் குடால் ஒரு புகழ்பெற்ற பிரிட்டிஷ் விலங்கியல் நிபுணர் மற்றும் மானுடவியலாளர் ஆவார். 60 ஆண்டுகளுக்கு மேலாக காட்டு சிம்பன்சிகளின் சமூக குடும்ப நடத்தைகள் குறித்து ஆழ்ந்த ஆய்வுகள் மேற்கொண்ட ஒருவராக இவர் காணப்படுகின்றார். தான்சானியாவின் ஹோம்பே ஸ்ட்ரீம் தேசிய பூங்காவில் சிம்பன்சிகளை ஆய்வு செய்த இவர் சிம்பன்சிகள் கருவிகளை உருவாக்குவதையும் பயன்படுத்துவதையும் கண்டறிந்து உலகிற்கு உணர்த்தினார். அவரது ஆய்வுகள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான உறவை உலகம் முழுவதும் தொடர்ந்து வெளிப்படுத்தும் விதத்தில் உள்ளன. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஜேன் விலங்குகள் மீது ஏற்பட்ட அதீத ஆர்வம் காரணமாக காட்டு விலங்குகளிடையே வாழவும் அவைகளிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் ஆப்பிரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என ஆர்வம் கொண்டார். இந்த ஆய்வுகளுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க ஆவணப்பட நிறுவனத்தில் பணிபுரிதல் போன்ற பல முயற்சிகளில் ஈடுபட்டு சிறுகச் சிறுகச் சேமித்து கனவிலக்கினை நோக்கி அயராது பாடுபட்டார். 1957 ஜேன் தனது தோழியை பார்க்க கென்யா கோட்டை என்ற கப்பலில் செல்லும் போது புகழ்பெற்ற பழங்கால மானுடவியலாளர் டாக்டர் லூயிஸ் சீமோர் பாசெட் லீக்கியை சந்தித்தார். அதன் விளைவாக உள்ளூர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தில் பணிபுரிந்தார். 1960ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் திகதி ஜேன் தனது தாயுடன் டாங்கனிகா ஏரியின் கிழக்கு கரையிலுள்ள கோம்பே ஸ்ட்ரீம் கேம் ரிசர்வ் பகுதிக்கு படகில் சென்றார். அங்கு சிம்பன்சிகளுடன் பழக ஆரம்பித்து பல கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டார். இது நடத்தை ஆய்வு முறைகள் தொடர்பாக அறிவியல் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிம்பன்சிகள் கருவிகளை உருவாக்கி பயன்படுத்துகின்றன என்பதை 1960இல் கோம்பேயில் அவர் மேற்கொண்ட கள ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான உறவு உலகம் முழுவதும் பரப்பப்பட்டது. டாக்டர் ஜேன் குடாலின் இந்த கண்டுபிடிப்பு 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆரம்பத்தில் உலகம் சிம்பன்சிகளை பற்றி மிக குறைவாகவே அறிந்திருந்தது. ஜேன் குடால் முதன் முதலாக 1960இல் கோம்பே காட்டிற்குள் நுழைந்த பின்னர் சிம்பன்சிகள் பற்றிய பார்வை மாற்றம் பெறத் தொடங்கியது. 1986ஆம் ஆண்டு ஒரு முதன்மை மருத்துவ மாநாட்டில் கலந்து கொண்டதன் பிற்பாடு ஜேன் ஒரு விஞ்ஞானி என்ற நிலையிலிருந்து மானுடவியலாளர் மற்றும் சமூக ஆர்வலராக மாறினார். 1977ஆம் ஆண்டில் உலகளாவிய சமூகத்தை மையமாக கொண்ட பாதுகாப்பு அமைப்பான ஜேன் குடால் நிறுவனம் மூலமாக 1991ஆம் ஆண்டில் ரூட்ஸ் அண்ட் ஷூட்ஸ் திட்டத்தை ஜேன் நிறுவினார். இது உலகெங்கிலும் உள்ள இளைஞர்கள், சுற்றுச்சூழல் வனவிலங்குகள் மற்றும் அவற்றின் சமூகங்களை பாதுகாக்கும் திட்டமாக காணப்பட்டது. வனவிலங்குகளை பாதுகாக்கும் திட்டத்தில் ஜேன் தனது இறுதி காலம் வரை கடுமையாக உழைத்து வந்தார். அவர் வருடத்திற்கு சுமார் 300 நாட்கள் உலகெங்கிலும் பயணம் செய்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நிகழ்த்தி வனவிலங்கு பாதுகாப்பை ஆதரிக்கவும் முக்கியமான வாழ்விடங்களை பாதுகாக்கவும் மக்களை ஊக்குவித்தார். அவரது கண்டுபிடிப்புகள் புரட்சிகரமானவை என்பதுடன் களப்பணியில் அவரது அணுகுமுறை புரட்சிகரமானது. 2019ஆம் ஆண்டில் ஜேன் தனது பணி, சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஒரு நேர்காணலில் தனது கருத்துக்களை விவரித்தார். அதன் போது 1986ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவில் சிம்பன்சிகளின் எண்ணிக்கை குறைந்து வருவதையும் அவற்றின் வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதையும் நான் உணர்ந்தேன். வேறு நாடுகளுக்கு சென்று அவற்றை பற்றி மேலும் அறிய வேண்டும் என முடிவு செய்தேன். அதை என்னால் செய்யவும் முடிந்தது. முதலில் 12 உயர்நிலை பாடசாலை மாணவர்களுடன் ஆரம்பித்த அந்த திட்டம் இப்போது சுமார் 60 நாடுகளில் சுமார் 1,50,000 இயங்கு நிலையில் உள்ள குழுக்களுடன் செயல்படுகிறது என நான் கூற விரும்புகிறேன் என மகிழ்வுடன் தெரிவித்தார். விலங்குகளை பற்றி மேலும் மக்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள் என அவரிடம் வினவிய போது, நம்மை போன்றே விலங்குகளுக்கும் உணர்வுகள் உள்ளன. அவற்றுக்கென தனித்தனி ஆளுமைகள் உள்ளன. அவை மகிழ்ச்சியாகவோ அல்லது சோகமாகவோ உணர முடியும். அவை வலி, பயம் மற்றும் விரக்தியை உணர முடியும். மேலும் அவை நாம் நினைத்ததை விட மிகவும் புத்திசாலிகள் என தெரிவித்தார். ஜேனின் மறைவு தொடர்பான செய்தியை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அவரது நிறுவனம், லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு சுற்றுப்பயணத்தில் பங்கெடுத்த வேளையில் அவர் தூக்கத்தில் அமைதியாக இறந்ததாக தெரிவித்தது. ஐக்கிய நாடுகள் சபையும் ஜேனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளது. 1934ஆம் ஆண்டு பிறந்து லண்டனில் வளர்ந்த Jane the story of doctor Dolittle மற்றும் டார்சன் போன்ற புத்தகங்களை படித்த பின்னர் விலங்குகள் மீது தனக்கு ஈர்ப்பு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஜேன் குடால் இறந்தாலும் கூட அவரது கண்டுபிடிப்புகளும் அவர் உருவாக்கிய வனவிலங்குகளுக்கான நிறுவனமும் என்றும் அவரது நினைவுகளையும் செயற்பாடுகளையும் முன்னெடுத்துச் செல்லும் என்பதில் ஐயமில்லை.